ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இரவு ஆகும். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் வேண்டிய வரங்கள் பெற்று பல பிறவி பாவங்கள், கர்ம வினைகள் அவற்றால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி அன்று லிங்க வழிபாடு தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் சிவலிங்கத்திற்கு இரவு முழுவதும் பூஜை செய்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாக கருதப்படுகிறது. தெய்வீக ஆற்றல் அதிகரித்து காணப்படும் இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபடுவதால் மகிழ்ச்சி, ஆரோக்கியம், அமைதி, செல்வ வளம் ஆகியவை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இதனால் தான் சிவபக்தர்களுக்கு இது முக்கியமான இரவாகவும் முக்தியை தரும் இரவாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை துவங்கி பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை வரை அனைத்து சிவன் ஆலயங்களிலும் நான்கு கால பூஜைகள் நடைபெறும். கோடிக்கணக்கான சிவபக்தர்கள் இரவு முழுவதும் கண்விழித்து விரதமிருந்து சிவ வழிபாடு செய்வார்கள். சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நடைபெற்றதாக புராணங்களில் சொல்லப்படும். இந்த நாளில் திருமணம் தாமதமாகின்றவர்கள், திருமண தடைபடுபவர்கள் எளிய பரிகாரம் ஒன்றை செய்தால் விரைவில் திருமண வரம் கூடி வரும் என்பது நம்பிக்கை. திருமண வரம் வேண்டி காத்திருப்பவர்கள் மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் மனதார வழிபட வேண்டும். யாருக்கு திருமணம் ஆக வேண்டுமோ அவர்கள் தங்கள் கைகளால் மஞ்சளை சிவன் மற்றும் பார்வதியின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருப்பவர்களும் கருத்து வேறுபாட்டால் பிரிந்து இருக்கும் கணவன் மனைவியும் இந்த வழிபாட்டினை செய்யலாம். மஞ்சளை படைத்து சிவன் பார்வதியை வேண்டிக் கொண்டு முடிந்தவரை சிவ மந்திரத்தை சொல்லலாம். அப்படி சொல்லி மனதில் உள்ள வேண்டுதலை சொல்லி வழிபடலாம். இப்படி வழிபடுவதால் அவர்களின் திருமணம் நடைபெறுவதில் அல்லது திருமண வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், தடைகள் ஆகியவை நீங்கி மனதிற்கு விருப்பமான திருமண வாழ்க்கை அமையும். முடிந்தவர்கள் சிவ அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களையோ அல்லது சிவ பூஜைக்கு தேவையான மலர்கள் ஆகியவற்றையோ வாங்கி கொடுக்கலாம். அன்றைய தினம் முடிந்தவரை இரண்டு பேருக்காவது அன்னதானம் செய்வது சிறப்பு. காரணம், எப்படிப்பட்ட தோஷத்தையும் பாவத்தையும் நீக்கக்கூடியது அன்னதானம் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன.
ஜாதகத்தில் உள்ள கிரகங்களிலோ அல்லது வேறு ஏதாவது காரணத்தாலோ திருமணம் தள்ளி போகிறது என்றாலும் அன்னதானம் செய்து சிவனை வழிபடுவதால் அனைத்து தோஷங்களும் பாவங்களும் நிவர்த்தியாகும், மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.